MCR Pure Cotton Club, formals and casual shirts.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Bronotile.
uttarakhand ல நடந்த இழப்பு வந்து பெரிய இழப்பு. எந்த இடத்துல வேணாலும் அதிகமான லேண்ட்ஸ்லைடு கொண்டு வரும் இனிமேல் எதிர்காலத்தில். இன்ன வரலும் uttarakhand ல இந்த 15 ஆண்டுகளில் 7600 லேண்ட்ஸ்லைடு வந்துருக்கு. ஸ்டேபிள் கிளேசியர்னு சொல்லுவாங்க. அதாவது பனி வந்து பர்மனெண்ட்டாக படலமாக இருக்கும். இந்த இப்போ நடந்த இந்த இன்சிடென்ட்டுக்கு தராலி பகுதியிலலாம் பனிப்படலங்கிறதுங்க ஒரு 6 மாதம் இருக்கும், 6 மாதம் இருக்காது. இந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 4 மாதங்கள் வந்து தென்மேற்கு பருவக்காற்றின் உச்ச தாக்கம் வந்து அங்கே போய் சேரும். எங்கெங்கெல்லாம் வந்து உங்களுக்கு மடிப்பு மலைகள் இருக்கோ அங்கே வந்து கிளவுட் பஸ்டிங் இருக்கும். ஏற்கனவே கிளேசியர்ஸ் அங்கே வந்து பனிப்படலம் இருக்கும், பாறைகள் மாதிரி பனிப்பாறைகள் மாதிரி இருக்கும். அந்த மேக வெடிப்பில் அதை அடிச்ச அடியில் அந்த பனிப்பாறைகளும் சேர்ந்து அடிக்கும் பொழுது அது அப்படியே அந்த பனி வந்து வெட்டக்கூடிய தன்மை உடையது.
இப்போ இந்த மேக வெடிப்பு அப்படின்றது அது எல்லாமே ஒரு ஃபார்ம் ஆகி ஒரு இடத்துக்கு வரும்போது அதை ப்ரெடிக்ட் பண்றது அப்படின்றது நம்ம கிட்ட அந்த டெக்னாலஜி இல்லையா உலக அளவுலயே?
பொதுவாகவே 1 ஹவருக்குள்ள 100 மில்லிமீட்டர் மழை, அதாவது 10 சென்டிமீட்டர் மழைக்கு மேலே போனால் அந்த பகுதி வந்து கண்டிப்பாக வந்து நிலச்சரிவு ஏற்படும். இப்போ ஒரு சாதாரண ஒரு காங்கிரீட் ஸ்ட்ரக்சரோ இல்லை நகரங்கள் இல்லாமல் இருந்தால் அந்த மழை அழிவில் இயற்கை அழிவோடு போயிடும். வெள்ளமாக மாறும் பொழுது அந்த வெள்ளம் கீழே உள்ள ஐஸ் கட்டிகளையும் ஐஸ் பாறைகளையும் நவுத்திக்கிட்டு வரும். அந்த தண்ணீரும் ஐஸ் பாறைகளும் நகர்த்தி வரும் பொழுது அதனுடைய சேதாரங்கிறதுங்க ஒரு அதிபயங்கரமாக இருக்கும். uttarakhand ஓட மக்கள் மாதிரி உங்களுக்கு மனதைரியம் யார் இருக்காங்க? இந்த மாதிரி சவால்களை சந்திச்சுக்கிட்டு அங்கேயே தானே இருக்காங்க. தீவிரமாக நம்ம எடுத்து இதை சரி பண்ணோம்னா கூட இன்னும் 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் ஆகும்.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு பேராசிரியர் முதுமுனைவர் திரு ராமச்சந்திரன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், உங்களோட பார்த்து பேசும்போது ரொம்ப சந்தோஷமா பேசணும்னு நினைக்கிறது. ஆனா சில சந்தர்ப்பங்கள் அப்படி அமையறது இல்லை. அந்த மாதிரி தான் ஒரு சம்பவமானது இந்த uttarakhand ல நிகழ்ந்த விஷயம் நீங்களும் பார்த்துருந்துருப்பீங்க. இயற்கையினுடைய அந்த கோர தாண்டவம் அப்படின்றதெல்லாம் நம்ம கண்கூடா பார்க்கக்கூடிய வாய்ப்பா மாறி இருக்கு. ஏன்னா இந்த வயநாடுல நம்ம ஏற்கனவே இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசியிருக்கோம். ஆனால் அது கூட நேரடியான காட்சிகள் இல்லாமல் இருந்தது. இது கண்கூடா அந்த வீடியோக்களை எல்லாம் நம்ம பார்க்குறோம். இயற்கையினுடைய அந்த கோர தாண்டவம் எப்படி இருக்கும் அப்படின்றது இது காட்சிப்படுத்தி இருக்கு. அந்த காட்சிகளை பார்க்கும்போது எப்படி இருக்கு சார்?
2024 ஜூலை 20ஆம் தேதி நடந்த அந்த வயநாடு பஸ்ட்டுங்கிறது ராத்திரி மிட் நைட்டில் நடந்தது. அது ராத்திரி 1 மணிக்கு நடந்தது. ஆனால் அதனுடைய கோர தாண்டவம் இதை விட அதிகம். அது 8 கிலோமீட்டருக்கு வந்து ஒரு பெரிய மலையே கொண்டு வந்து ஒரு 15 நிமிடத்தில் ரொப்பிடுது. அதனால் அது பெரிய கோர தாண்டவம் வயநாடு. வயநாடு மாதிரி நீங்கள் இந்த நான் ஏற்கனவே உங்கள் பதிவில் சொல்லியிருக்கேன், இந்த ஹிமாலயன் பகுதி நமது இன்றைக்கி இந்தியாவில் வந்து அந்த ஹிமாலயாங்கிறது வந்து 5 நாடுகளில் போகுது. நம்ம இந்தியாவில் இருக்குது, பாகிஸ்தானில் இருக்குது, பூட்டானில் இருக்குது, நேபாளில் இருக்குது, கொஞ்சம் டிபெட்டில் இருக்குது. 5 நாடுகளில் போகிற பெரிய 2400 கிலோமீட்டர் உள்ள இந்த ஹிமாலயன் மலைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பெரிய படிம பாறையில் உருவானது. அதிகமான இந்த சின்ன சின்ன மலைகள், குன்றுகள் குன்றுகள் குன்றுகள், மலை மலையாக போயிட்டே இருக்கும். 400 மீட்டர்லேருந்து 8000 மீட்டர் வரலும் போகுது. 400 மீட்டர் மலையில் உள்ள சிகரத்திலிருந்து 8000 மீட்டர் ஹைட்டு வரலும் அந்த எவரெஸ்ட் 8840 மீட்டர். அதனால் நீங்கள் உயர சிகரங்கள் போயிட்டே இருக்கும். அது பேர் மடிப்பு மலைகள்னு பேர். மடிப்பு மடிப்பு மடிப்பாக போயிட்டு இருக்கும் மலைகள். அது 2400 கிலோமீட்டர் இருக்குது இந்த 5 நாடுகளில். இந்த எந்த இடத்துல வேணாலும் அதிகமான லேண்ட்ஸ்லைடு கொண்டு வரும் இனிமேல் எதிர்காலத்தில். உத்தராஞ்சல் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, டூரிசத்துக்காக வந்து அதிகமான சாலைகள்லாம் போட்டாங்க. சாலைகள் போகும்பொழுது உங்களுக்கு இந்த நடந்த இடம் வந்து தராலின்னு உங்களுக்கு கங்கோத்திரி போகிற வழி, இது யாத்ரீகர் போகிற வழி. எல்லாருக்கும் போன நம்ம வடநாடு போயிருந்தவங்களாம் தெரியும். அந்த பாகீரதிங்கிற ரிவர் ஓரமாக போகும்போது உங்களுக்கு உண்மையாலுமே இயற்கையிலே சாதாரணமாக நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது பயமாக இருக்கும். அது பயங்கரமான பகுதி. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பகுதியில் வந்து அடிக்கடி வந்து இந்த மாதிரி க்ளவுட் பஸ் இன்ன வரலும் uttarakhand இல் இந்த 15 ஆண்டுகளில் 7600 லேண்ட்ஸ்லைடு வந்திருக்கு. 1 2 கிடையாது. அதனால் வந்து அந்த மக்களுக்கு இது வந்து வருஷா வருஷம் எதிர்பார்த்துக்கிட்டு பயந்து தான் இருக்காங்க. ஏன்னா அந்த ஜூன்
ஓ! மேக வெடிப்புன்றது அங்க சகஜமான ஒண்ணு.
லேண்ட்ஸ்லைடு மேக வெடிப்பு, மேக வெடிப்புங்கிறது உங்களுக்கு வந்து மேக வெடிப்பும் அந்த கெடஸ்டாப்பையுமே சேர்த்தே உங்களுக்கு வந்து 7700 சில்லறை நடந்திருக்கு இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில்.
2ம் ஓகே.
இந்த 10 ஆண்டுகளில் என்ன மேக வெடிப்பு எப்படின்னு வரும்னு கேட்டிங்கன்னா, பனிப்படலம் மேலே இருக்குது. ஒரு 3000 மீட்டருக்கு மேலே பனிப்படலம் இருக்கும். 3000 மீட்டருக்கு கீழே வந்து வெறும் மழையாக பெய்யும், தண்ணீர் நீராக வரும். அந்த பாகீரதி ரிவருங்கிறது வந்து ரொம்ப அகோரமான, எந்த நேரமும் ஒரு 360 நாள் வந்து ஐஸு கட்டியிலேருந்து தண்ணி உருகி வந்து வர்ற ஒரு ஆறு. மழை பெய்யுதோ மழை பெய்யலையோ அதில் ஆற்றில் தண்ணி எந்த காலமும் வந்துக்கிட்டு இருக்கும். அந்த பாகீரதியும் அலக்கணந்தான்னு 2 ஆறுகள் வந்து பிரயாகங்கிற ஒரு இடத்துல சேர்ந்து பின்னால் கங்கையாக மாறுது. அது வந்து தான் கீழே வந்து அடிவாரத்தில் வந்து ஹரித்வாரில் வந்து வந்து கங்கையாக மாறுது. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு பிரிவாக பிரிக்கிற அந்த பாகீரதிங்கிறது ரொம்ப அகோரமாக இருக்கும். அந்த பகுதியில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஸ்டேபிள் கிளேசியர்னு சொல்லுவாங்க. அதாவது பனி வந்து பர்மனெண்ட்டாக படலமாக இருக்கும். அது வந்து இப்போ எவரெஸ்ட் மாதிரி பெரிய மலைகளில் 360 நாள் அந்த பனிப்படலம் இருக்கும். இந்த இப்போ நடந்த இந்த இன்சிடென்ட் தராலி பகுதியிலலாம் பனிப்படலங்கிறதுங்க ஒரு 6 மாதம் இருக்கும், 6 மாதம் இருக்காது. இதுக்கு வந்து அன்ஸ்டேபிள் கிளேசியர்பாங்க. அதாவது நான் நிலையான பனிப்படலம் கிடையாது, வருடம் பூரா உள்ளது கிடையாது. 3 4 மாதம் 5 மாதம் இருக்கும். சம்மர் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகி ஆறில் தண்ணியாக வந்து கங்கையாக வந்துடுது. அந்த பகுதி அப்படி தான். இப்போ அதில் என்னென்ன 2 பார்க்க வேண்டியிருக்கு இந்த தராலிங்கிறதுல. ஒன்று வந்து லேண்ட்ஸ்லைடுங்கிறது அங்கே சர்வசாதாரணம் வரும். காரணம் அதிகமான மழை. உங்களுக்கு இன்றைக்கி 1500 1200 mmலேருந்து 2500 mm வரலும் மழை பெய்யும் அந்த பகுதியில். இந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 4 மாதங்கள் வந்து தென்மேற்கு பருவக்காற்றுன்ற உச்ச தாக்கம் வந்து அங்கே போய் சேரும் இந்த ஹிமாலயன் பகுதியில். அப்போ இந்த ஹிமாலயன் பகுதியில் வந்து நம்ம இந்தியாவில் வந்து லடாக் இருக்குது, லே இருக்குது, லடாக் பகுதி இருக்குது, ஹிமாச்சல் பிரதேஷ் இருக்குது, உத்தராஞ்சல் இருக்குது. இந்த 3 மாநிலங்களில் தான் அடி வாங்கும், அவ்வளவும் இல்லை அடி வாங்கும். இந்த அதிகமான லேண்ட்ஸ்லைட்லாம் உண்டாகுதுங்கிறாங்களே, காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே தெற்கே வந்து நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் இதே பாதிப்பு, கிளவுட் பஸ் அல்லது மேக வெடிப்புங்கிறது நடக்கும். மலை எங்கெங்கெல்லாம் வந்து உங்களுக்கு மடிப்பு மலைகள் இருக்கோ அங்கே வந்து கிளவுட் பஸ்ட்டுங்க இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திடீரென்று காற்றினுடைய உஷ்ணம், பூமியினுடைய வெப்பமடைவதனால அதிகமான உஷ்ணமாகும். திடீர்னு ஒரு பர்டிகுலர் ஒரு தனியான இடத்துல வெப்பமாகும்போது அந்த இடத்துல ஈரப்பதம் அதிகமாக இருந்தால் அந்த ஈரப்பதத்தையும் தூக்கிக்கிட்டு அந்த வெப்பம் மேலே போகும். அந்த மேலே போகும் பொழுது இந்த மேகமாக வந்து நீர் ஆவியாக தான் போகும். அதுக்கு பேர் கன்வெக்ஷன் பேர். அதிகமான சூரிய ஒளினால நீர் ஆவியாக போய் கன்வெக்ஷனாக வானமண்டலத்துக்கு போகும். ஏற்கனவே வானமண்டலத்தில் க்ளவுட்ஸ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு மழைக்காலங்களில் மேலே வந்து கரும் படலம் இருக்கும். அந்த கரும் படலத்தோட இந்த வெண்மையான படலமும் போய் சேரும் பொழுது மேக வெடிப்பு உடனே உண்டாகும். அவ்வளோதான். அது வந்து க்ளவுட் பஸ்டிங்கிறது திடீருங்கிறது. அந்த மேக வெடிப்புங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா சனநொடியில் நடக்கிற ஒரு விஷயம். இதை வந்து அளந்து ப்ரீ வார்னிங் சிஸ்டம், முன்னெச்சரிக்கை சொல்கிறோம்ல, அது நம்மளால் சொல்ல முடியாது. அதனால தான் உலக விஞ்ஞானிகள் வந்து இதை கிளைமேட் எக்ஸ்ட்ரீமிட்டிஸ், அதாவது நம்பகத்தன்மை இல்லாத ஒரு எதிர்பார்க்க முடியாத ஒரு நிகழ்வுகளாக தான் இருக்கும். இனி இது எதிர்கால நிகழ்வு இப்படி தான் இருக்கும்.
இப்போ ஒரு கம்பேரிட்டிவ்லி அந்த வயநாடு இப்போ நடந்திருக்கிறது அப்படிங்கும்போது இது எவ்வளவு தீவிரமானதா இருக்கு?
அதே தீவிரம் தாங்க இது. இதில் இந்த தீவிரத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே கிளேசியர்ஸ் அங்கே வந்து பனிப்படலம் இருக்கும், பாறைகள் மாதிரி பனிப்பாறைகள் மாதிரி இருக்கும். அந்த மேக வெடிப்பில் அதை அடித்த அடியில் அந்த பனிப்பாறைகளும் சேர்ந்து அடிக்கும் பொழுது அது அப்படியே அந்த பனி வந்து வெட்டக்கூடிய தன்மை உடையது. அதனால் மரமோ பில்டிங்கோ எதையுமே சர்வசாதாரணமாக அடித்து அந்த டெப்ரிஸ்மாங்க, அதாவது மழை அளவு அதிகம், அதே நேரத்தில் அதை அள்ளிக்கிட்டு வர்ற மலை, மண், மரம், மற்ற கட்டுமான பணி, காங்கிரீட் எல்லாமே அடித்து சேதாரம் பண்ணிங்க நிரப்பிடும் அந்த ஏரியாவை. அதனால் அந்த இடம் வந்து இன்னும் ஒரு அது அடையாளம் தெரியாமல் போயிடும். ஒரு 15 நொடி 20 நொடிகள் அடையாளம் தெரியாமல் போயிடும் அந்த இடம். எந்த இடத்துலையும் ஹிமாலயாவில் சர்வசாதாரணம் நடக்கும். இது கொஞ்சம் தீவிரமானது. இந்த தராலிங்கிறத சுற்றிலும் 30 கிலோமீட்டர், ஒரு 30 கிலோமீட்டர் சுற்றிலும் வந்து இந்த பாதிப்பு இருக்குது. அது என்னென்னு கேட்டால், இப்போ அதுக்கு மலைக்கும் கீழே வந்து தராலிக்கும் கீழே வந்து நிறையா உங்களுக்கு டேம்லாம் இருக்குது, அணைகள் இருக்குது, நீர் சக்தி மின்சக்தி எடுக்கிறாங்க, ரோடெல்லாம் பாதிக்குது. அதனால் இந்த எதிர்காலத்தில் இன்னும் ஒரு தீவிரமாக நம்ம எடுத்து இதை சரி பண்ணோம்னா கூட இன்னும் 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் ஆகும். அவ்வளோ பெரிய பெரிய பாதிப்பு இது உத்தராஞ்சல். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இனிமேல் அடிக்கடி நடக்கும். இதுக்கு வந்து நம்ம உலகளாவிய மக்கள் அதனால தான் வந்துங்க பல 2015 செண்டாயில், ஜப்பானில் செண்டாயில் இனிமேலுக்கு பூமி வெப்பமடைகிறதுனால இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் கூட வரும். இயற்கை சீற்றங்களுக்கு நம்ம எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் உதவி செஞ்சுக்கணும் அப்படின்ட்டாங்க. இப்போ இந்த உத்தராஞ்சல் நிகழ்வை வந்துங்க நம்மளாம் எடுத்து நிறைய செய்யணும். அந்த மக்களுக்கெல்லாம் எடுத்து செஞ்சாதான் இந்தியாவினுடைய ஒற்றுமைங்கிறது தெரியணும். எல்லா மாநிலங்களும் இதில் உதவி செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டருக்கு வந்து ஒரு 15 நொடிகளில் காணாத போச்சு இந்த இடம் அப்படின்னா அதனுடைய தீவிரத்தன்மையை பாருங்கள். மத்தியானம் 1 மணிக்கு இது நடந்து, இப்போ நீங்கள் வயநாட்டில் நடந்தது வந்து 24 ஜூலை 20ஆம் தேதி நடந்த வயநாடு சம்பவம் இதை விட மோசமான சம்பவம். ஆனால் அது மக்களுக்கு ஏன் தெரியலன்னா அது ஃபோட்டோ கேமராவில் எடுக்கல. ஏன்னா நடுராத்திரியில் நடந்தது. எல்லோரும் தூங்கி கொண்டிருக்கும் போது திடீர்னு வந்து எல்லாத்தையும் நிரப்பிடுது. அதில் எத்தனை உயிர்கள் போனார்கள், எவ்வளவு கீழே பூமிக்குள்ளே போனார்கள் என்று அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான அதிதீவிரமானதான் வயநாடு. அதே வயநாடு பகல் நடந்துருச்சு. அதனால் இப்போ எதிர்மலையிலேருந்து எதிரே உள்ள குன்றுகள்லேருந்து இவங்க அப்படியே ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. ஏன்னா நிறைய மடிப்பு குன்றுகள் தானே, குன்றுகளாக மடிப்பு பாறை, மடிப்பு மலைகள் தானே. எதிர்மலையிலேருந்து அழகாக எடுத்திருக்காங்க அந்த மலையில் விழுவுறத.
ஸோ இது மதிய நேரம்ன்றதுனால
அந்த மத்தியானம் 1:30 1:40க்குள்ளே நடந்திருக்கு. இது அந்த 10 நிமிடத்தினுடைய பெரிய இயற்கையினுடைய அடாவடி தான் அது. அது இப்போ நேரடியாக பார்த்தோன்னா நமக்கு பயம் வருது.
இப்போ நம்ம சொன்ன மாரி சார், நிறைய அறிவியல் ரீதியா நம்ம வளர்ந்திருக்கோம். ஆனாலும் இத பிரெடிக்ட் பண்ண முடியல. ஏன்னா இது கிளைமேட் எக்ஸ்ட்ரீமிட்டி அப்படின்னு நம்ம பேசுறோம். ஒரு டைம் எடுத்துக்கும் இல்லையா சார்? என்னவா இருந்தாலும் இப்ப இந்த மேக வெடிப்பு அப்படின்றது அது எல்லாமே ஒரு ஃபார்ம் ஆகி ஒரு இடத்துக்கு வரும்போது அத பிரெடிக்ட் பண்றது அப்படின்றது நம்மகிட்ட அந்த டெக்னாலஜி இல்லையா உலக அளவுலயே?
இல்லைங்க, வெப்பமயமாவதல் ஒரு பர்டிகுலர் இடத்துல அதிகமான வெப்பம், அதில் நீராவியை கொண்டு போய் செல்லுதல்ங்கிறது இன்னும் அந்த அளவுக்கு நம்ம வந்து இன்னும் அதை கொண்டு வரதுக்கு கண்டுபிடிக்க முடியல.
எவ்வளவோ சேட்டலைட்ஸ் இருக்கு.
ஏன்னு கேட்டீங்கன்னா எந்த இடத்துல சேட்டலைட், உங்களுக்கு சேட்டலைட் வந்து அந்த இடத்துல உள்ள கிளவுட் டென்சி மேலே இருந்து தான் அது எடுக்குது. அதனுடைய கிளவுட் அடர்த்தி, அந்த மேகத்தினுடைய அடர்த்தி, அதனுடைய தன்மை, மழை அளவு எவ்வளோ இருக்கும், அதெல்லாம் நம்ம ஏற்கனவே கணக்கிட்டாச்சு. இது மாதிரி எதிர்பாராத வந்து ஒரு கீழே இருந்து ஒரு நீராவி மேலே போய் ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ள தான், ஒரு 10-15 கிலோமீட்டர் அல்லது அதிகமாக 30 கிலோமீட்டர் அவ்வளோதான் இந்த இடம். எப்பயுமே நீங்கள் நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரையில் நடந்ததெல்லாம் 15 கிலோமீட்டர்லேருந்து 30 கிலோமீட்டருக்கு உள்ள அந்த அந்த ஆரத்துக்குள்ளே தான், அந்த ரேடியஸ்க்குள்ளே தான் இருக்கும். அந்த அந்த ஆரத்துக்குள்ளே வந்து இருக்கும்போது அந்த 30 கிலோமீட்டர் விஸ்தீரணத்துக்குள்ளே, சதுர கிலோமீட்டருக்குள்ளே ஒரு அடிக்கிறது வந்து அந்த 35வது கிலோமீட்டருக்காரங்களுக்கு தெரியாது. அதில் ஒன்றுமே இருக்காது, அவங்க நார்மலாக இருப்பாங்க. அது எப்போ நடக்குது, என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியல என்ன வரணும்.
அது டைம் அப்படின்ற ஒரு கணக்கீடு இருக்கா சார்? இவ்வளவு நேரத்துல அது ஃபார்ம் ஆயிடும் அப்படின்னு ஏதாவது ஒரு கால்குலேஷன் அப்படின்றதுல?
இல்லைங்க, அன்றைய தேதிக்கு வந்து அன்றைக்கி 24 டிகிரி தான் அன்றைக்கி இருந்திருக்கு. 24 to 26 டிகிரியில் தான் அந்த இடம் இருந்திருக்கு. பொதுவாகவே 1 ஹவருக்குள்ளே 100 மில்லிமீட்டர் மழை, அதாவது 10 சென்டிமீட்டர் மழைக்கு மேலே போனால் அந்த பகுதி வந்து கண்டிப்பாக வந்து நிலச்சரிவு ஏற்படும், லேண்ட்ஸ்லைடு வரும். இல்லைன்னா நீர் வந்து மேகக்கூட்டங்கள் கூடி இருந்ததுன்னா, ஒருவேளை அதிகமான மேகக்கூட்டங்கள் இருந்ததுன்னா, மழையினுடைய அளவு கூட இருந்ததுன்னா, ஏன்னா இந்த பகுதியெல்லாம் வந்து 1200 mm குறைஞ்சது, 2400 அதிகமான மழை. இந்த 1200 நமக்கு மொத்தமே நமக்கு 900 mm தான் நம்ம மழை. ஆனால் அதுக்கு குறைந்த மழையே வந்து 1200 mm, ஆக 2400 mm கூடுதலாக. ஆக அந்த மழை இந்த தென்மேற்கு பருவக்காற்றினுடைய உச்சம் அங்கே தான் இருக்கும். அதனால் வந்து ஹிமாலயன் வந்து பாறைகள் வந்து படிம பாறைகள், தண்ணீர் நீர் வாங்குறதுனுடைய சக்தி குறைவு, திடீர் மழை வந்தால் நீரை வாங்காது. அப்போ அது வந்து உங்களுக்கு நீர் வந்து வெள்ளமாக தான் மாறும். வெள்ளமாக மாறும் பொழுது அந்த வெள்ளம் கீழே உள்ள ஐஸ் கட்டிகளையும் ஐஸ் பாறைகளையும் நவுத்திக்கிட்டு வரும். அப்போ அந்த தண்ணீரும் ஐஸ் பாறைகளும் நகர்த்தி வரும் பொழுது அதனுடைய சேதாரங்கிறதுங்க ஒரு அதிபயங்கரமாக இருக்கும்.
இப்ப நம்ம சொன்ன மாரி சார், நீங்க 7000க்கும் மேற்பட்ட நிகழ்வுகள், நிலச்சரிவுகள் அப்படிங்கும்போது ஆ.
ஆமாம், 7700 நிகழ்வுகள் இருக்குன்னு மாநில அரசினுடைய ரெக்கார்ட் சொல்லுது.
இப்ப அந்த பகுதி மக்களுடைய மனநிலையே எப்படி இருக்கும் சார்? எல்லாத்துக்கும் தயாரா இருக்கணும் நம்ம.
அவர்கள் வந்து ரொம்ப uttarakhand ஓட மக்கள் மாதிரி உங்களுக்கு மனதைரியம் யாரும் இருக்காது. மன தைரியமாக இருப்பாங்க. இந்த மாதிரி சவால்களை சந்திச்சுக்கிட்டு அங்கேயே தானே இருக்காங்க. பத்ரிநாத்துங்கிற நம்ம யாத்திரைக்கு போகும்போது அலக்நந்தாங்கிற ஒரு கரை ஓரம் அந்த ஆற்றங்கரைக்கு மலையிலேயே உச்சியில் மலையில் உள்ள அந்த ஒரு அந்த ஆறு ஓரமாகவே போவோம். ஒரு இடத்துல 5000 அடி உயரத்துக்கு பள்ளத்தில் போவோம். ஒரு சில இடத்துல ஆற்றுக்கு நேராக போய் நிற்போம். அது ஒரு மாதிரி உங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு புதிய அனுபவம் அந்த யாத்ரீகர் போகிறது. அதனால் பத்ரிநாத்திலிருந்து வர்ற இதுவும் அலக்நந்தாவில் வர இந்த ஏரியாவில் வந்து நிலச்சரிவுகள் ஏற்படுறதுக்கு காரணம் அதிகமான குடியிருப்பு, அதிகமான உங்களுக்கு எல்லாம் டூரிசம் இருக்கு இல்லைங்களா? அதனால் ஏகப்பட்ட காங்கிரீட் ஸ்ட்ரக்சரு. இப்போ ஒரு சாதாரண ஒரு காங்கிரீட் ஸ்ட்ரக்சரோ இல்லை நகரங்கள் இல்லாமல் இருந்தால் அந்த மலை அழிவில் இயற்கை அழிவோடு போயிடும். இப்போ அந்த இடத்துல நகரம் உட்கார்ந்துருக்கிறதுனால இந்த தராலிங்கிறது பெரிய டூரிசத்துக்கு நல்ல இடையில வந்து உங்களுக்கு காஃபி டீலாம் சாப்பிட்ற இடம் அது. அந்த தராலியில் டவுன், நல்ல டவுனு, லாட்ஜஸ்ஸு, ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்க இடம். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா அது கங்கோத்திரி போகிற வழி. கங்கோத்திரினா கங்கை உற்பத்தி ஆகிற இடம் அது. பாகீரதிங்கிற ஆறு அங்கே தான் உருவாகுது கங்கோத்திரியில். இப்போ அதுக்கு போகிற வழியில் இந்த இடத்துல வந்து இடையில வந்து எல்லாம் டூரிசம் நிப்பாட்டி சாப்பிட்றது, இயற்கை கண்கள் இந்த கிளேசியரை ரசிக்கிறது, இதெல்லாம் அந்த இடத்துல சர்வசாதாரணம் நடக்கும். இப்போ அந்த இடத்துல உள்ள ஹோட்டல், நிறைய தங்கும் விடுதிகள், நிறைய தங்கும், அப்புறம் அதிகமான டூரிசத்தை நம்பி குடியேற்ற மக்கள், அப்புறம் விவசாய மக்கள், விவசாயம் நிறையா இருக்காங்க. ஹிமாலயா ஃபுல்லாக விவசாயம், தைரியமான மக்கள், இதை கண்டு அஞ்ச மாட்டாங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துலேயே வந்து அவரவர்களுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிப்பாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம எல்லாமே பார்டர் செக்யூரிட்டி, நம்மளோட இராணுவம் தான் அங்கே நிறையாங்க. நம்ம நீங்கள் சாதாரண போலீஸ் அங்கே நிப்பாட்டல, அந்த பகுதியெல்லாம் இராணுவ கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதனால் இப்போ நீங்கள் பாலங்கள் எவ்வளோ பாலங்கள் போச்சு என்னென்னு டீட்டெயில் தெரியல.
இல்ல இதுல நெறைய ராணுவ வீரர்களுமே சிக்கியிருக்காங்க.
அவங்க அங்கே கேம்ப் இருக்குது, அங்கே தராலியில் வந்து அங்கே இராணுவ முகாம் இருக்குது.
ஆ. ம், ம்.
அதனால் நீங்கள் எல்லாமே அது சார் இயற்கைக்கு வந்து இராணுவம், சாதாரண மனுஷன், விவசாயி, பணக்காரன், ஏழை அதெல்லாம் கிடையாது. ஒரு தட்டு தட்டுச்சுன்னா என்னென்ன இருக்கானோ அந்த இடத்துல அப்படியே அவன் காணாத போயிடுவான். அது 15 நொடிகள் தான், 15 20 நொடியில் வந்து அடிக்குது. நினச்சி பார்க்க முடியாது. அதாவது நீங்கள் அதுக்கு ரியாக்ட் பண்ண முடியாது. நம்ம சொல்கிறோம்ல எதிர்வினை நம்ம செய்யணுங்கிற மாதிரி, ஐயோ நம்மளாம் காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்கிற நொடி கூட கிடையாது. அதனால் உங்களுக்கு அடித்து நிறைவிடும் அந்த மாதிரி இது. அது ஹிமாலயான் பகுதிக்கு எதிர்காலத்தில் கூட இருக்கும். ஏன்னா காலநிலை மாற்றம் தான், அவ்வளவும் காலநிலை மாற்றம். வெப்பம் அதிகமாகிறதுனால உள்ள வெப்பசலனம் வந்து சாதாரணமாக நடக்கிற வெப்பசலன நிகழ்வுகளை விட இது வந்து 1000 மடங்கு பெருசு. அதனால் இதனுடைய வெப்பசலனம் கூட போக போக மேலே உள்ள மேகத்தோட தொட்டு அடித்து அது வெடிக்கும். அப்போ அந்த வெடிக்கும் பொழுது அந்த பகுதி தான், அது ஒரு 15 to 20 kilometre தான் இன்ன வரலும் இருக்குது. இது வந்து அங்கங்கே நடக்குது, சின்ன சின்னதாக நடக்கிறதுனால லேண்ட்ஸ்லைன்னால மக்கள் வந்து அவர்களை பராமரிச்சுக்கிறாங்க. சின்ன சின்ன ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் விவசாய பகுதியெல்லாம் போச்சுன்னா, நகரப்புறம் வந்து இப்போ இந்த தராலிங்கிறது வந்து நகரப்புறம், அது ஒரு நல்ல டூரிசம் ஸ்பாட்டில் போகிற வழி எல்லாம் எத்தனை கார்களோ எத்தனை கங்கோத்திரி போகிறவங்களாம் வந்து போவாங்க. அதனால் இந்த மாதிரி நேரங்களில் வந்து யாத்திரைகள் நிறையா இருப்பாங்க. அதனால் எத்தனை பேர் போய் இருந்தால் இறந்தாங்க. இன்னும் என்னென்னு கேட்டிங்கன்னா, அங்கேருந்து அங்கே உள்ள தரிசனத்துக்கு கங்கோத்திரிக்கு போனவங்க உள்ளே இருக்காங்க இல்லைங்களா, அவர்களுக்கும் இதுக்கும் இப்போ இடையில கட் ஆயிடுச்சு. இப்போ இதெல்லாம் வந்து இன்னும் தொடர்பு எடுப்படுத்துறதுக்கே இன்னும் இப்போ இனிமேல் நீங்கள் அவங்க விமானம் மூலமாக ஹெலிகாப்டர் மூலமாக தான் அவ்வளோ பேரும் அழைச்சி வரணும். அந்த பகுதியிலேருந்து இந்த பகுதிக்கு, இந்த பகுதிக்கு அந்த பகுதிக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய பேரிடர்வு, மக்கள் வந்து ரொம்ப பரிதாபத்துக்குரிய நம்மளுடைய அனுதாபத்தெல்லாம் தெரிவிக்கணும். எல்லா மாநிலங்களும் இதுக்கு உதவி செய்யணும்.
இப்போ கம்பேரிட்டிவ்லி சார், இப்போ தமிழ்நாடு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஏற்கனவே நீலகிரிக்கு இந்த மாதிரியான ஆபத்துக்கள்லாம் வரக்கான சூழ்நிலை இருக்குது அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். இந்த மேக வெடிப்பு அப்படின்றதே வந்து மலை சார்ந்த பகுதிகளை ஒட்டி தான் நடக்குமா?
அந்த மடிப்பு மலைகள்னு சொன்னேன் இல்லைங்களா, மடிப்பு மலைகள் எங்கே அதிகமாக இருக்குதோ அங்கே வந்து வர்லிங் விண்டு வந்து உங்களுக்கு சுத்து சுழற்சி, அதை வந்து உங்களுக்கு சுற்று காட்டுமாங்க. சுழற்சியில் அடிக்கும், சுழற்சி அடிக்கும். சுழற்சி அடிக்கும்போது உங்களுக்கு காற்று வெப்பம் கூட இருந்ததுன்னா அதை மேலே தூக்கும். அந்த வெப்பத்தை, அந்த ஈரப்பதத்தை வெப்பம் வந்து மேலே தூக்கும் பொழுது அந்த இடத்துல எந்த மடிப்பு மலைகள்கிட்ட தூக்குதோ அந்த மடிப்பு மலைக்கு மேலே உள்ள மேகம் வெடிக்கும். மைல் கணக்கு.
அப்போ மற்ற இடங்கள்ல வராது அப்படின்னு நம்ம முடிவு.
நம்ம பிளைனில் வராது. நம்ம மேக வெடிப்புங்கிறது பிளைனில் நம்ம இதில் வராது, கண்டிப்பாக வராது. அது கடலோர பகுதியில் வராது. ஏன்னா காற்று ஒரே திசையில் தான் அடிக்கும். அது வந்து சுற்றி அடிக்கிறது. அது மடிப்பு மலைகளுக்குள்ள இடையில தான் சுற்றி வந்து அந்த மேகங்களும் ஹீட்டு கூட இருந்ததுன்னா அந்த காற்றும் ஹீட்டும் சேர்ந்ததுன்னா அந்த உஷ்ணமும் சேர்ந்து மேகத்தை மேலே மேலே நீராவியை மேலே தள்ளும். குயிக்காக ஒரு ரொம்ப குயிக்காக ஒரு ஸ்விஃப்ட்டுமாங்க, உடனடியாக மேகத்தை தள்ளுறதுனால அடிக்கிறதா மேக வெடிப்பு. அது நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில் நம்ம தாங்கிக்கலாம். ஏன்னா பாறைகள் வந்து நமக்கு நல்ல உருக்கமாக நல்ல இறுதியான பாறை. ஆனால் ஊட்டி, வால்பாறை போன்ற பகுதிகளில் மண் பகுதி அதிகம். ஒரு 40-50 மீட்டர் உயரமுள்ள மண் பகுதி இருக்குது. அந்த ஊட்டி, வால்பாறை, மூணார் இந்த பகுதிகள்லாம் வந்து என்னென்னா எங்கெங்கே தேயிலை தோட்டங்கள் வெள்ளையர்கள் கண்டுபிடிச்சாங்களோ அதெல்லாம் அதிக மண் வளம் உள்ள இடம்.
இதெல்லாம் ஒரு ரெட் ஜோன்.
அந்த மண் வளம் உள்ள இடத்துல வந்து இந்த மாதிரி மழை பெய்யும். ஆனால் இவ்வளவு 2500 mm நமக்கு கிடையாது. நமக்கு ஒரு 1600 1400 mm மழை பெய்யும்.
தமிழ்நாட்டுல எதெல்லாம் அந்த ஜோன்ல இருக்கு சார்?
நீங்கள் நமக்கு நிலச்சரிவு நீலகிரி தேயிலை தோட்ட பகுதியில் உள்ள நிலக்கிரி வந்து வயநாடு, மூணார், வால்பாறை இந்த பகுதியெல்லாம் வந்து அதிகமான மண் உயரம் உள்ளது. அதிகமான மழைப்பகுதி. திடீர்னு மழை பெஞ்சால் 1 ஹவருக்குள்ள 100 மில்லிமீட்டர்னு. நீங்கள் வயநாட்டில் பெஞ்சது 425 mm அது ஒரே நாளில். அதனால் ஒரு ராத்திரியில் அவ்வளோ மழை அடிக்கும் போது நீங்கள் என்ன செய்ய முடியும்? நீங்கள் அதில் எவ்வளவு நகர்ந்தது, ஒரு மலையெல்லாம் அப்படியே நகர்ந்துருச்சு. உங்களுக்கு 8 கிலோமீட்டர் வந்து ஒரு மலை நிரம்பிருச்சு சார்.
இப்போ இதை வந்து உலக நாடுகள் கருத்தில் எடுத்துக்கிட்டு எல்லாருமே சேர்ந்து கை கோர்த்தால் ஒழிய
ஐக்கிய நாடுகள் சேர்ந்துருச்சு, ஒன்றா சேர்ந்து நம்ம சண்டை 2015 அது ஜப்பானில் உலக நாடு ஒன்று சேர்ந்து இனிமே வந்து காலநிலை மாறிடுச்சு, வெப்பம் அதிகம், நம்ம நிலக்கரி எரித்தல், பெட்ரோல் டீசல் எரித்தல்னால வெப்பம் அதிகமாக போச்சு.
ம்.
2030க்குள்ள எல்லாம் குறைக்கிறதுக்கு நடவடிக்கை தீவிரமாக நடத்துகிறாங்க. அதிதீவிர வேலை நடக்குது அந்த பக்கம். ஒரு பக்கம் வந்து விஞ்ஞானிகளும் சரி, உலக அரசியலாக இருந்தாலும் எல்லாரும் வந்து 2030க்குள் நம்ம அந்த உமிழ்வுகள், கார்பன் உமிழ்வை குறைச்சிடணும். வெப்பத்தை குறைக்கலைன்னா 1.5, இப்போ நம்ம 1.2 டிகிரியில் இருக்கோம் சராசரியாக, உலக சராசரி 1.5 டிகிரிக்கு போச்சுன்னா தினைக்கும் ஒரு பேரிடர் உண்டு, தினைக்கும் ஒரு பேரிடர் உண்டு. அந்த உறுதி செய்து ஐநா சபை ஆராய்ச்சியாளர்கள்லாம். அதனால் நமக்கும் உங்களுக்கு நல்ல ஆபத்துகள் கண் முன்னால் தெரியுது. நமக்கு ஜூன் ஜூலையில் இப்போ அவங்களாம் அவஸ்தைப்படுறாங்க. நம்ம வந்து அக்டோபர் நவம்பர் டிசம்பர் நம்ம அவஸ்தைப்படுவோம். தமிழ்நாடை பொறுத்தவரை நமக்கு வந்து நார்த் ஈஸ்ட் மான்சூன் தான், வடகிழக்கு பருவக்காற்று தான். அதனால் நமக்கு அந்த அவங்களுக்கு உள்ள அந்த தென்மேற்கு பருவக்காற்று நமக்கு அதிகமாக பாதிப்பு இருக்காது. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கனால மறைச்சிருது, அதை நமக்கு பாதிப்பு இல்லை. நமக்கு அக்டோபர் நவம்பர் டிசம்பர், ஐப்பசி கார்த்திகை மார்கழி அதி தீவிரமாக இருக்கும். இதே மாதிரி மழையை நம்மளும் எதிர்பார்க்கலாம் அந்த வருஷம்.
நிச்சயமா சார். நம்மளும் விழிப்போட மக்கள் இருப்பாங்க. அரசும் அதுக்கு முன்னெடுப்பாங்க அப்படின்றத நம்புவோம்.
இல்லைங்க, எல்லாரும் விழிப்போடு இருக்கணும். எல்லாம் அந்த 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 மழைக்காலங்கள்னு வந்துச்சுன்னா, மழைக்கால தொடர்னு வந்துச்சுன்னா, இப்போ அவங்களுக்கு ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் 4 மாதம் மழைக்கால தொடர். இன்னும் உங்களுக்கு ஆகஸ்ட் தானே, இப்போது செப்டம்பர் வரலும் இன்னும் ஒரு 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 மாத காலம் அவங்க இன்னும் முன்ஜாக்கிரதையோடு தான் இருக்கணும். ஹிமாலயன் பகுதியில் எல்லா பகுதியிலும் அது ஹிமாலயன் பகுதியில் முன்ஜாக்கிரதையில் இருக்காங்க, இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆனால் என்ன செய்ய முடியுங்க, நம்ம இயற்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இன்னைய தேதிக்கு இயற்கை வந்து எந்த மனித சக்தியாலையும் எந்த தொழில்நுட்ப சக்தியாலும் நீங்கள் ஒன்றும் என்னை செய்ய முடியாது. நான் அழித்தால் நினைத்தால் ஒரு கணநொடியில் ஒழித்து விடுவேனுங்கிறதான் இயற்கையினுடைய எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கைக்கு பயந்து நம்ம இன்னமும் அங்கே கார்பன் உமிழ குறைக்கணும். அப்போ உங்களுக்கு வெப்பமும் குறைஞ்சிரும். வெப்பம் குறைந்து கொஞ்சம் நல்ல சமநிலைக்கு வந்தால் நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். தராலியில் வந்து இப்போ அங்கே uttarakhand ல நடந்த இழப்பு வந்து பெரிய இழப்பு. சின்ன நகரம், குட்டி நகரமே காணாத போயிடுச்சு. அதனால் அதை இந்த மாதிரி அதை நீங்கள் அவங்கள கொண்டு வர்றது, அந்த மக்கள் வாழ்விடம் கொடுக்கறது, கீழே ரோடு சாலைகள் சாலைகள்லாம் சுத்தமாக போச்சு. அதனால் சாலைகள் இங்கே மாதிரி கட்ட முடியாது. உங்களுக்கு இங்கே கட்டுறதுக்கும் ஹிமாலயாவில் அந்த பாகீரதி ஏரியாவெலாம் உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் ஒரு 4 மீட்டர் தான் இருக்கும் அகலமே ரோடு, ரொம்ப நெருக்கடியான ரோடுகள். அதனால் அந்த சாலைகள்லாம் வந்து நீங்கள் என்ன கட்டுமானம் பண்ணி கொண்டு வந்து அரசுக்கும் பெரிய பெரிய ஒரு ஒரு சவால் தான்.
நிறைய தகவல்கள குடுத்திருக்கீங்க சார். நிச்சயமா எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படும் அப்படின்றத நம்புறோம். அந்த பாதிப்புக்குள்ளான மக்கள் விரைவில மீண்டு வருவாங்க அப்படின்றத நம்புறோம்.
எல்லாரும் ஒன்று சேரணும், எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் உதவிக்கணும்.
நிச்சயமா. நன்றி, நன்றி.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Bronotile.